ஹாய், நான் வெனசா. இன்றைக்கு வந்து டெய்லரிங் கிளாஸில் மூன்றாவது கிளாஸை தான் நான் இன்றைக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மூன்றாவது கிளாஸில் வந்து நாங்கள் பேக் தையலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பேக் தையல் வந்து மிகவும் ஒரு ஈஸியான தையல். நீங்களும் பாருங்கள், இந்த பேக் தையல் தைப்பது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து நான் ஃபேப்ரிக் துணி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஃபேப்ரிக் துணி வந்து நல்ல ஒரு மென்மையான துணி. இப்படி துணிகளை நீங்கள் இப்படி துணி எடுத்து பழகுவீர்கள் என்றால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். பாருங்கள், கொண்டு வந்திருக்கின்றேன். அதே நேரம் வந்து பத்தாம் நம்பர் ஊசி எடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஊசியில் நூலை கோர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். நீங்களும் இப்படி கோத்துடுங்கோ. அதே நேரம் வந்து நான் இந்த நூலை வந்து நான் ரெண்டு கட்டு போடுறேன். ரெண்டு கட்டு போட்டால் தான் எங்களுக்கு இந்த துணியில் நல்ல ஒரு ஃபிட்டாக நிற்கும். இப்போ பாருங்க, நான் போட்டுட்டேன். ரெண்டு கட்டு போட்டுட்டேன். போட்டுட்டு இனி நான் தைக்க போகிறேன். வாருங்கள், நாங்கள் தைக்க போகலாம். இந்த துணியை வந்து நான் ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். அதாவது அதாவது எனக்கு இந்த ஃபேப்ரிக் துணி வந்து கொஞ்சம் நல்ல ஒரு திக்காக இருக்கணுன்றதுக்காண்டி, கொஞ்சம் இந்த ஃபேப்ரிக் துணி வந்து மொத்தமாக இருக்கணுன்றதுக்காண்டி நான் ரெண்டு மடிப்பு போடுறேன். ரெண்டு மடிப்பு போட்டுட்டு நான் தைக்க போகிறேன். வாருங்கள், இப்போ பாருங்க, இந்த நூலை வந்து நான் பின்பக்கமாக எடுக்கிறேன். அதாவது இந்த இந்த துணிக்கு பின்னுக்காக நான் எடுத்து முன்னுக்கு கொண்டு வர போகிறேன். கொண்டு வந்துட்டு இந்த துணியின் துணியோட ஒட்டவாக இருக்கணும். இந்த நூல் வந்து ஒட்டவாக இருக்கத்தக்கனையாக வச்சுக்கொண்டு நான் முன்னுக்காக, அதாவது துணியை, அதாவது இந்த துணியில் எடுத்து நூலை ஃபிட் பண்ணி வச்சு கொண்டு நான் இந்த ஊசியை குத்த போகிறேன். அதாவது நாங்கள் எந்த எவ்வளோ இடைவெளி வேணுமோ அவ்வளோ இடைவெளியை நாங்கள் ப எவ்வளோ இடைவெளி வேணுமோ அவ்வளோ இடைவெளியை நாங்கள் பார்த்து தைக்க வேணும். இப்போ பாருங்க, நான் சின்ன சின்ன தையலாக தான் நான் எடுக்க போகிறேன். அகலம் பெருசாமில்லை, அகலம் சின்ன நாமில்லை. எங்கேருந்து குத்தி எடுத்தோமோ அந்த இடத்துக்கே திரும்பவும் நாங்கள் குத்த வேணும். குத்தி போட்டு நான் திரும்பவும் எடுக்க பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தையலாகத்தான் வரப்போகுது இந்த தையல். அதாவது நாங்கள் மிஷின் தையல் எப்படியோ அப்படி தான் வரப்போகுது. இப்போ பாருங்க, பின்னுக்காக நான் தைச்சி எடுத்து போட்டு நான் திரும்பவும் அதை முன்னுக்காக எடுக்க போகிறேன். அதாவது எந்த இடத்துலேருந்து நாங்கள் தொடங்கினோமோ அந்த இடத்துல குத்தி திரும்பவும் எடுத்து போட்டு இப்படி நாங்கள் எடுத்து போட்டு திரும்பவும் அந்த இடத்துலையே, அதாவது ரெண்டாம் தரமும் நாங்கள் அந்த இடத்துலையே குத்தி அதுக்கு முன்னுக்காக வரப்போகுது இந்த த இந்த ஊசி வந்து, அதாவது நாங்கள் அந்த குத்தின முன்னுக்காக வரப்போகுது ஊசி. அதாவது இந்த நூலுக்கு முன்னுக்காகத்தான் நாங்கள் ஊசியை குத்த போகிறோம். இனி வந்து இப்போ பாருங்க, நான் குத்தி எடுத்துருக்கிறேன். முன்னுக்காக ஊசி வருது. இந்த முன்னுக்காக ஊசி வரைக்க இப்படி நாங்கள் எடுக்க வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி வரப்போகுது, ஈவனாக வரப்போகுது. பாருங்கோ, இதில் குத்தி இதில் நான் முன்னுக்காக எடுக்க போகிறேன். அதாவது இந்த ஊசி வந்து நாங்கள் குத்தி தைக்கிறதுக்கு முன்னுக்கு முன்னுக்கு போய் கொண்டு இருக்க போகுது. ஒவ்வொரு தையலும் வந்து நாங்கள் ஈவனாக நாங்கள் சரி சமனாக நாங்கள் எடுத்து போட்டு கொண்டு தைச்சு கொண்டு போகணும். உங்களுக்கு வந்து இந்த இந்த நூல் தைக்கிறது கஷ்டமாக இருக்குது, அங்கே மிஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுதாண்டா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஒரு நேர்கோட்டை கீறி போட்டு நீங்கள் அதிலேயே தையலை பழகுங்க. முதல் ஸ்டார்டில் நீங்கள் பழகிக்க வந்து ஒரு நேர்கோட்டை கீறி போட்டு நீங்கள் அதில் தைக்க பழகுவீர்களானால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அதாவது பிகினிங்காரருக்கு நல்ல ஒரு சுகமாக இருக்கும். அந்த வளைஞ்சு நெளிஞ்சு அங்கும் இங்கும் போய் வராது. நல்ல ஒரு நேராக நேர்கோட்டில் தைக்கிற ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. நான் இப்போ இதில் நேர்கோடு எதுவுமே கீறாமல் தான் நான் தைச்சு கொண்டு போகிறேன். அதாவது நான் இந்த நேருக்கு போதோ அதே நேருக்கு நான் தைச்சு கொண்டு போகிறேன். நீங்களும் அப்படி தைச்சு பாருங்கோ. இந்த நூல் சிக்கப்பட பார்க்க கவனமாக தைச்சிடுங்க. அதாவது இடைவெளி இல்லாமல் நாங்கள் அதாவது ஒரு தையலுக்குள்ளே இன்னொரு தையலாக வந்து வந்து அப்படியே வந்து கொண்டிருக்கும். இது வந்து நான் தைக்கிற மாதிரி நாங்கள் முந்தியே நாங்கள் பார்த்துருப்போம். அதாவது நாங்கள் சின்ன வயதிலிருந்து நாங்கள் இந்த தையல்களை கவனிச்சிருப்போம். ஆனால் இந்த தையல்களோட பேர் எங்களுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு இந்த தையல் பார்த்துருப்பீர்கள். நீங்களே யோசித்து பாருங்கள், இந்த தையலை நாங்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது எந்த காலப்பகுதி என்றால் ஒரு அதாவது தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு அந்த காலப்பகுதிகளில் வந்து எல்லா வீடுகளிலுமே மிஷின் இருந்தது இல்லை. ஒரு சில வீடுகளில் தான் மிஷின் தையல் மிஷின் இருந்தது. அப்போ அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு எங்களோட அம்மாவாக்கள் வந்து இந்த தையலை தான் தைச்சி தந்தவர்கள். ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த பெயர்கள் தெரியாது. இந்த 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 தையல்கள்ன்ற பெயர்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த தையலை தான் எங்களுக்கு போட்டு தைச்சி தந்தவர்கள். முக்கியமாக எங்களுடைய யூனிஃபார்ம், அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு யூனிஃபார்ம் தைச்சி தருவார்கள். ஆனால் நாங்கள் அங்கே ஸ்கூலில் போய் விளையாடி எல்லாம் இழுபட்டு தையல் அவுண்டு போடும். அதாவது அந்த இழுபட்டு தையல் இழுபட்டு அந்த தையல் வந்து பிரிந்து போய்விடும். அப்போ பிரிந்து போனால் நாங்கள் வீட்டை வந்தால் எங்கள் அம்மாவாக்கள் இப்படித்தான் இந்த தையல் தான் தைச்சி தருவார்கள். ஆனால் எங்களுக்கு அப்பேக்க தெரியாது இந்த தையலுக்கு பேக் தையல் தான் என்ற பெயர் என்று எங்களுக்கு தெரியாது. அப்பேக்கையே நாங்கள் கவனிச்சிருக்கிறோம் இந்த தையலை வந்து. ஆனால் பெயர் தெரியலை. இப்போ பாருங்க, இப்போ நான் தைச்சு கொண்டு வரேன். இது வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. அப்போ அந்த அப்பேக்காவே அந்த தைச்சு தந்த அந்த தையல் வந்து எங்களுக்கு அவுளாது. அதாவது நாங்களாக அதை அவிட்டா சரி, அதுவா அவுளாது. அப்படி ஃபிட்டான ஒரு தையலாக இருந்தது. இது வந்து நாங்கள் நீண்ட காலத்துக்கு இந்த தையல் இருக்கும். அதாவது நாங்கள் அவிட்டா தான் அவுளும். இது வந்து அதாவது என்ன சொல்வது, நீண்ட காலத்துக்கு இருக்கும். நல்ல ஒரு நீட்டான தையலாகவும் இருக்கும். பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் மிஷினில் எப்படி தைப்போமோ அது அதே மாதிரி ஒரு ஃபீலாக தரும். இப்போ மிஷினில் வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் தையல் இருக்க போதும். கொஞ்சம் கொடுத்து வித்தியாசப்படாது. பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான். நீங்களே கவனித்து பார்ப்பீர்கள், மிஷின் தையலை போலான் இதுவும் இருக்குது. வந்து பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி உங்களுக்கும் வந்து இது சுகமானதாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சிலருடைய உடுப்புகளில் நீங்கள் இந்த தையலை பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடியக்க வந்து நான் திரும்பவும் அதுக்கு மேலேயே தைச்சு போட்டு நாங்கள் திரும்பவும் பின்னுக்கு நான் எடுத்து கொண்டு போக போகிறேன். நூலை வந்து பின்னுக்கு கொண்டு போய் கட்டு போட போகிறேன், அதாவது நோட் போட போகிறேன். பாருங்கள், இங்கே பாருங்க, பின்னுக்கு எடுத்து போட்டு இந்த நூலை நாங்கள் இந்த ஆள்காட்டி விரலால் பிடிச்சு கொண்டு இந்த நாங்கள் தைச்ச, அதாவது தைத்த அந்த தையல் அடையாளத்துக்குள்ளேயே நாங்கள் விட வேணும். இந்த நூலை இந்த ஊசியை வந்து விட்டு அப்படியே கட்டு போட போகிறோம். அப்படியே சுற்றி கொண்டு வரையில பாருங்க, கட்டு விழுது. இந்த இப்போ பாருங்க, கட்டு விழுகுது. ஒரு கட்டு போட்டுட்டு நாங்கள் ரெண்டாவது கட்டும் நாங்கள் கட்ட வேணும். அதே மாதிரி திரும்பவும் அந்த தையலுக்குள்ளேயே நாங்கள் போட்டு இந்த தையல் பாருங்க, இந்த அந்த தையலுக்குள்ளேயே நாங்கள் போட்டு இந்த நூலை நூலுக்கு அடியால் நாங்கள் எடுக்கணும் இந்த ஊசியை வந்து. நல்ல ஒரு சுலபமான தையல் வந்து இப்போ பாருங்க, தைச்சு முடிச்சிட்டேன். பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது இந்த பேக் தையல். நீங்களும் இதை தைத்து பாருங்கள், நல்ல ஒரு சுலபமான தையல். இப்போ பாருங்க, நாங்கள் இனி கொப்பியில் வச்சு நான் ஃபிட் பண்ண போகிறேன். அதாவது நான் முதலும் முதல் பெருநூலோடல் செய்து காட்டினான். அந்த பெருநூலோடலுக்கு அதோடு சேர்த்து தான் நான் இதுவும் செய்து காட்ட போகிறேன். நாங்கள் இப்போ கட் பண்ணி போட்டு கட் பண்ணி போட்டு இப்போ பாருங்க, நான் இதில் பேக் தையலண்டு எழுதியிருக்கிறேன். இந்த பேக் தையலண்டு அந்த எழுதின எழுதினதுக்கு கீழேயா நான் இதை ஃபிட் பண்ணி விட போகிறேன். நீங்களும் இப்படி ஃபிட் பண்ணி விடுங்க. ஏனென்றால் நீங்கள் மறக்க மாட்டீங்க, ஞாபகமாக இருக்கும். பாருங்க, பின்னுக்கு முன்னுக்கு முறையாக தான் ஞாபகமாக இருக்கும். இது என்னென்னத்துக்கு நாங்கள் ப தைப்போம்னு சொல்லி அந்த நோட்ஸுகளையும் நான் இப்போ சொன்ன நோட்ஸுகளையும் நீங்கள் எழுதி இதில் கீழே ஃபிட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சு அதாவது இந்த பேப்பரில் இந்த துணியை நாங்கள் இப்படி ஃபிட் பண்ணி விடு விடுவோமாக இருந்தால் இந்த துணி வந்து துளையாது, இப்படியே இருக்கும். நீங்கள் இதில் கீழே நோட்ஸை எழுதி விடுங்க, என்னென்னத்துக்காண்டி தைக்கிறேன்னு சொல்லி அப்படி எழுதி விட்டீங்கன்னா சரி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த தையல் முடியுது. இது மூன்றாவது தையலும் முடியுது. நாலாவது வீடியோவாக அடுத்ததாக நான் போடுவேன், போடைக்க நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து என்னுடைய Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலின் ஊடாக தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நான் இனி டெய்லரிங்கு மற்றது டெய்லரிங்கில் வந்து அடுத்தது சாரி ப்ளவுஸ் இதுகள் எல்லாம் நிறைய சொல்லித்தர இருக்கிறேன். நீங்கள் என்னோட தொடர்ந்து வாருங்கள். என்னவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கலாம். நன்றி, வணக்கம்.